மகாபெரியவா திருவடிகளே சரணம். இன்னைக்கு மகாபெரியவாவுடைய அனுக்ஷ நட்சத்திரம். இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறது மகாபெரியவா சொன்ன எளிமையான வழியை தான் சொல்ல போகிறோம். நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை, நம்ம வீடு ரொம்ப வசந்தமாக இருக்கணும், வாசனை மிகுந்ததாக இருக்கணும், நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்கணும், இப்படிலாம் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? இதுக்கு மகாபெரியவா மூணே மூணு நாள் வாரத்தில் ஒரு ரெண்டு தீபம் போட சொல்கிறாங்க. வீட்டிலே தான், நீங்கள் வெளியில் போய் கஷ்டப்படணும்னு இல்லை, வீட்டிலையே வாரத்தில் மூணு நாள் ரெண்டு தீபம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தீபம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் போடலாம், நெய் ஊற்றியும் தீபம் போடலாம். ஆனால் மண் அகல் விளக்குலையோ காமாட்சி அம்மன் விளக்குலையோ போடக்கூடாது. இதுக்குன்னு நீங்கள் தனியாக உங்கள் வீட்டில் ஏதாவது பித்தளை விளக்கு இருந்துச்சு, அகல் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த விளக்கில் நீங்கள் வந்து தீபம் போடுங்க. என்ன தீபம் போட போகிறோம்? எல்லா செல்வங்களையும் எல்லா நல்லவைகளையும் வசியம் செய்யக்கூடிய வசம்பு வச்சு தான் நம்ம போட போகிறோம். இது வந்து பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பேர் சொன்னால் தான் இப்போ தெரியுது. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி பாருங்கள், சுத்தமாக எதுவுமே தெரியறதே இல்லை. நம்ம இன்றைக்கி நம்ம பேர் சொல்லிடுறோம். ஆனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே யாருமே பேர் சொல்லவே மாட்டாங்க. அது பேர் சொன்னால் பலிக்காது அப்படின்னு ஒரு ஒரு ஐதீகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் பேர் சொல்லாததுன்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வசம்புன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அது என்னைக்கு வேணால் ஏற்றலாம். நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கே கூட நீங்கள் செய்யணும்னா செய்யலாம், இல்லை நாளைக்கு செய்யலாம். புதன் வியாழன் வெள்ளின்னு ஏற்றுங்க, இல்லை வியாழன் வெள்ளி ஞாயிறுன்னு ஏற்றுங்க, இல்லை திங்கள், ஏதாவது வாரத்தில் மூணு நாள் நீங்கள் இந்த வசம்பு தீபம் போடணும். என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, அந்த பித்தளை அகல் மாதிரி இருக்கிற அந்த விளக்கில் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டுக்குங்க. உங்களுக்கு எது வசதியோ நீங்கள் அதை விட்டுக்குங்க. அதை விட்டுட்டு திரி போட்டு அந்த எண்ணெயில் பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை நுணுக்கி கொஞ்சோண்டு அதில் போடுங்க. அடுத்து வசம்பு கொஞ்சமாக கட் பண்ணி அந்த தீபத்துக்குள்ளார போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் காலையில் ஏற்றுறீங்களோ சாயந்தரம் ஏற்றுறீங்களோ அது உங்கள் விருப்பம். உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்குங்க. அந்த விளக்கு எரிய எரிய அதனுடைய வாசம் அது வீடு ஃபுல்லாக பரவும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனதை மாற்றும், ந நமக்கு வரக்கூடிய செல்வங்களை எல்லாமே ஈர்த்து தரக்கூடியது இந்த வசம்பு, வசியம் செய்யக்கூடியது இந்த வசம்பு. அப்போது ரொம்ப எளிமையாக நமக்கு மகா பெரியவா இந்த வசியப்படுத்தக்கூடிய வசம்பு தீபத்தை சொல்லியிருக்காங்க. செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும் அப்படின்னா, மலர் மருத்துவம் கன்சல்டன்சி கேட்கணும் அப்படின்னா இந்த இதில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.